தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாசத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்றாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று அமாவாசை, கேதார லக்ஷ்மி விரதம். ஏன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லக்ஷ்மி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் ஏழு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் பதிமூணு சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் பதினைந்து பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் பதினாறு கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் முப்பது கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்துல மாதம் முழுவதும் குரு சாதகமா இருக்க போறாரு. ஏன்னா வக்கரகதியில இருக்காரு. அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. மாதம் முற்பகுதியில தனுசு ராசிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில இருந்ததுனால இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனா சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டுல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்காரு, குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாரா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கடகராசி. அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் யோகாதிபதியான குரு லாபஸ்தானத்துல அனுகூல பலன்களை ஏற்படுத்திட்டு இருக்காரு. உங்க ராசியிலேயே இன்னொரு யோகா யோகாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் நீச்ச பங்கம் அடைகிறார். இதனால உங்களுக்கு பல நன்மைகள் இந்த மாதத்துல ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் இந்த மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு, நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். பொதுவாக ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலே தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுத்துவார், அபவாத பெயர் ஏற்படுத்துவார், செய்யாத தவறுக்கு தண்டனை ஏற்படுத்துவார். ஆனால் உங்களுடைய கௌரவம் பாதிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குரு காப்பாற்றி கொடுப்பாரு, நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் இந்த மாதத்துல புதன் ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில் இருக்காரு. அதனால வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அல்லது கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும், மீடியா தொழில் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபார வளர்ச்சி ஏற்படும். ஐந்தாம் இடத்துல இந்த புதன் இருந்தால் வியாபாரிகளுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் சற்று சங்கடம் ஏற்படும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த சங்கடமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கௌரவம் மிக்க பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களுக்கு காரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி மாலை இரவு ஒன்பது பதினோரு மணி வரை. பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் காரிய அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி இருபத்தேழு நிமிடம் முதல் நவம்பர் பன்னெண்டாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனியோடு சேருகின்ற சந்திரன் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலு சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கு முன்னாடி வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்த சந்திரன் மனக்குழப்பத்தை, வாக் வார்த்தை குழப்பத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் யாருக்காவது வாக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வாக்குறுதியில் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பிரிவு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த பிரிவை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த சனி சந்திரன் சேர்க்கையானது நல்லதும் பண்ணுவார், சங்கடத்தையும் கொடுப்பாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் சம்மோகன கோபாலன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த கடக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகக்கூடிய நாட்களாக நவம்பர் பதினாலிலிருந்து மாற்றங்களை சந்திப்பீர்கள். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போனால் என்ன நல்ல பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதே சமயம் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் கடன் பிரச்சனைகளுக்கு, அதாவது நீங்கள் எதிர்பாலினத்தவர்கள்கிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதனால் சில சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சிக்கலை போக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு பெரிய மனிதர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இதனால் உங்களுக்கு ஏற்படுகின்ற அவமானத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்காரு, மாதம் முழுவதும் செவ்வாய் சாதகமாக இருக்காரு. ஆனால் பதட்டத்தை மட்டும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான்காம் இடத்திற்கு நான்காம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கு. அந்த நான்காம் இடத்துல சூரியன் இருக்காரு. அரசு சார்ந்த விஷயங்கள்ல அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். நீண்ட நாட்களாக வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அஷ்டம சனி பாதிப்பு இருந்தாலும் நீங்கள் வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். என்ன பணத்தை கஷ்டப்பட்டு புரட்டி கடன் வாங்கியாவது நீங்கள் மு முதலீடு செய்வீங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இப்பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இதில் படிக்கிற குழந்தைகள் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், அறிவாற்றலுடன் செயல்படுவார்கள். அதனால் இந்த மாதத்தில் கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. தினமும் காலையிலையும் சாயந்தரமும் ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை படிச்சுட்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு, அதாவது எப்படி குரங்குகளுக்கு வந்து பழத்தை கொடுத்தா விசேஷமாக பிடிக்குமோ அதே மாதிரி குழந்தைகளுக்கும் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் அல்லது ரஸ்தாளி பழம், இந்த பழங்களை வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுத்தால் ஆஞ்சநேயருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும்.
இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.